இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
பிரியமான இறை உறவுகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, உனக்கு தடையாயிருப்பது எது, யார், ஏன்? இன்றைய நற்செய்தி வாசகத்தை வாழ்வியல் பின்னணியோடு தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். விவிலியத்தின் முதல் வசனம், இயேசு செசரியா பிலிப்பு பகுதிகளுக்கு சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்கே இருக்கிறது? கலிலேய கடற்கரையின் வடகிழக்கு பகுதியில் இந்த ஊர் அமைந்துள்ளது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு இரண்டு கேள்விகளை கேட்கிறார். மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள், முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று சீடர்களிடம் கேட்கிறார். முதல் கேள்வி. பிரியமானவர்களே, நாம் யாருக்காக வாழ்கிறோம்? நாம் யாருக்காக வாழ்கிறோம்? நமக்காக வாழ்கிறோமா அல்லது பிறரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அலசி பார்த்தால் நாம் நமக்காக வாழவில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே மற்றவரை திருப்திப்படுத்த வேண்டும். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு மகன், பெரிய வீடு, பெரிய கார், பெரிய ஸ்விம்மிங் பூல், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட். கேட்டேன், நீங்கள் 3 பேரும் இருக்கிறதுக்கா இவ்வளோ பெரிய வீடு? எங்களை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? நாங்கள் யார்? வீட்டை பார்க்கணும், இடத்த பார்க்கணும், காரை பார்க்கணும், நாங்கள் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். எனக்காக வாழவில்லை, என்னை திருப்திப்படுத்த வாழவில்லை. ஒரு மனைவி கணவர்கிட்ட, ஏங்க கிறிஸ்மஸ் வருது, ஒரு அழகான நெக்லஸ் பார்த்தேன், புது மாடலில் வந்திருக்கு, புது பட்டுப்புடவை எனக்கு வாங்கித்தாங்க கேட்டாங்க. கணவனும் சேர்த்து வச்சதில் இதை வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்துட்டு கிறிஸ்மஸுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் மனைவியோட முகத்தில் சோகம் மட்டும்தான் தங்கி இருந்துச்சு. கேட்டார், ஏண்டி நீ கேட்டதை பூரா வாங்கி கொடுத்தனே, ஏன் சந்தோஷமா இல்லை? ஆமாம், லட்சக்கணக்கில் நெக்லஸ் வாங்கி பட்டுப்புடவை வாங்கி ஒருத்தி கூட கேட்கல, இந்த மாடல் சூப்பராக இருக்கே, ஒருத்தி கூட சொல்லலை. யாருக்காக என்னுடைய நெக்லஸ், என்னுடைய புடவை? எனக்காகவா மற்றவரை திருப்திப்படுத்தவா? பிரியமானவர்களே, நாம் வைத்திருக்கிற கார், பைக், செல்போன் இதெல்லாம் என்னை திருப்திப்படுத்தவா? அதில் ஒரு பிராண்ட் இருக்கும், ஃபோன் பேசையில் தெரியும். எல்லாரும் வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஃபோனு ரிசீவ் பண்ணுவோம், வேறு எதுவும் பண்ண மாட்டோம். ஆனால் அதுக்கு அந்த பிராண்டு பின்னாடி, ஆஹா இந்த செல்ஃபோன் வச்சுருக்காரா, இந்த காரில் வந்து இறங்குறாரா. ஒரு செருப்பு, சரியான காமெடி கேள்விப்பட்டோன்னு, ரெண்டு பேர் அண்ணன் தம்பி கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போனப்ப போட்ட இடத்துல செருப்பை காணும். அங்கே உள்ள செக்யூரிட்டிகிட்ட போய், ஐயா அந்த இடத்துல தான் என் செருப்பை போட்டேன், எனக்கு செருப்பு வேணும். கோயிலுக்கு வந்துட்டு செருப்பை தொலைச்சிட்டு போனால் சனியை ஒளிஞ்சிச்சு போங்க அப்படின்னு சொன்னாராம் அந்த செக்யூரிட்டி. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவன் சொல்கிறது சொல்லிட்டு போகட்டும் அப்படின்ட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சாங்களாம். அது என்னடா செருப்புன்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா, அண்ணன் போட்டிருந்த செருப்போட விலை 5 லட்சம் ரூபா, தம்பி போட்டிருந்த செருப்போட விலை 5 லட்சம் ரூபா. நான் யார் தெரியும்ல? என் காலுக்கு கீழே கிடக்கிற செருப்பு எவ்வளோ தெரியும்ல? நான் யாருக்காக வாழ்கிறேன்? பிரியமானவர்களே, இப்பெல்லாம் ஒரு கிறிஸ்தவத்திற்குள் ஆலயத்திற்குள் ஒரு கலாச்சாரம் இருக்குது. புதுசு புதுசாக ஆலயம் கட்டுகிறோம், விலை உயர்ந்த பீடங்களை கட்டுகிறோம். கோயிலுக்கு முன்னாடி கல்லில் செம்புல என்னென்னத்துலையோ கொடிமரம் கட்டுறோம், தேர் லட்சக்கணக்கில் செய்கிறோம். கேட்டேன், இதெல்லாம் எதுக்கு? அந்த கிளை கிராமத்தில் அவன்லாம் யாரு, அவன்லாம் அவ்வளோ பெருசாக கட்டியிருக்கான், நான் கட்டலன்னா என்ன ஆகுறது? நான் சொன்ன இந்த கோவில், பீடம், கொடிமரம், தேர், ஆலய சுற்றுப்பகுதி, இது எல்லாமே என் ஊரில் இருக்க ஏழ்மை நிலையை போக்கிருமா? என் ஊரில் இருக்க ஜாதி பிரச்சனையை ஒழிச்சிருமா? என் ஊரில் இருக்க உரிமை மறுப்பு மக்களை மீட்டு கொடுத்து விடுமா? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விதான். பிரியமானவர்களே, இயேசு கேட்ட முதல் கேள்வி, மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள்? உடனே சொன்னார் ஒருத்தர், உம்மை பார்க்கின்றவர்கள் யோவான் என்கிறார்கள். இயேசுவை பார்த்தவர்கள் இயேசுவுக்குள் யோவானை பார்த்தார்கள். யார் இந்த யோவான்? எலிசபெத்து சக்கரியாவுக்கு பிறந்தவர். இன்னும் என்ன செய்து கொண்டிருந்தார்? பாலை நிலத்தில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் எளிமையாய் உண்டு வாழ்ந்து வந்தவர். திருமுழுக்கு பெற பரிசேயரும் சதுசேயரும் வந்த பொழுது, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகின்ற சினத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களோ என்று கேட்டவர். ஏரோது தன்னுடைய சகோதரன் மனைவி ஏரோதியாவை சேர்த்து வைத்திருந்த பொழுது, ஒருவனுக்கு ஒருத்திதான் என்று அது அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் உண்மை உண்மைதான் என்று எடுத்துரைத்தவர். யாருக்கும் அஞ்சாதவர், உண்மைக்கு மட்டுமே அஞ்சியவர், அழைத்த இறைவனுக்கு உண்மையாய் இருந்தவர். உங்களையும் என்னையும் காணுகின்ற மற்றவர் மத்தியில் நமக்குள் ஒரு யோவானை காண முடியுமா? நமக்குள் ஒரு யோவானை காண முடியுமா? நீதிக்காக, உண்மைக்காக, சகோதரத்துக்குவாக சமநிலைக்காக, பெண்களின் உரிமையை மீட்டுக் கொடுப்பதற்காக எனக்குள் ஒரு யோவானை பார்க்க முடியுமா? இதெல்லாம் ஒரு கேள்வி. இன்னும் சிலர் சொல்கிறார்கள், இவர் எலியா. யார் இந்த எலியா? பழைய ஏற்பாட்டு பக்கத்தில் நாம் போய் பார்க்கிறோம், முதல் அரசர்கள் புத்தகம். சாரிபாத்து பெண்ணை சந்திக்கிறார். அவர் தனிமையாய் இருக்கிறார், விதவையாய் இருக்கிறார். மகன் காய்ச்சலாய் கிடக்கிறான். உண்பதற்கு ஒரு கொஞ்சூண்டு மாவு தான் இருக்கு, கொஞ்சூண்டு எண்ணெய் தான் இருக்கு கலயத்தில். அங்கே அதிசயமும் அற்புதமும் செய்தவர். இன்னும் என்ன நடக்குது? பொய் பாகால் இறைவாக்கினர்களை அனைவரையும் விரட்டி விரட்டி கொல்றார். அழைத்த இறைவனுக்கு உண்மையாய் இருக்கிறார். நான் கேட்கிறேன், உங்களையும் என்னையும் காணுகின்றவர்கள் நமக்குள் இந்த எலியாவை காண முடியுமா? இந்த எலியா என்ன செஞ்சிட்டார்? ஏழைகள் சார்பாகவும் அனாதைகள் சார்பாகவும் ஒடுக்கப்பட்டோர் சார்பாகவும் கைவிடப்பட்ட பெண்களின் சார்பாகவும் குரல் கொடுத்தவர், உண்மைக்காக போராடியவர். இந்த இயல்பு எனக்குள் இருக்கிறதா? நான் எலியாவா? மூன்றாவது என்ன சொல்றாரு? மூன்றாவது, நீர் எரேமியாவாக இருக்கலாம் என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள், பழைய இறைவாக்கினர். எரேமியாவா? எரேமியா என்ன செஞ்சிட்டாரு? எரேமியா என்ன செஞ்சிட்டாரா? கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட்டு பணிபுரிய செல்கிறார். எருசலேமின் அழிவை ஒரு மட்பாண்டத்தை உடைத்து, இப்படித்தான் எருசலேம் அழியப் போகிறது, திருந்த மறுத்தால் இதுதான் உங்களுடைய நிலை, பாழடைந்த கிணத்தில் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஆண்டவரே, என்னை அழைத்தீர், என்னை ஏமாற்றி விட்டீர், நானும் ஏமாந்து போனேன் என்று கண்ணீர் வடித்தவர். இங்கே அமர்ந்திருக்கும் நமக்குள் ஒரு எரேமியாவை காண முடியுமா? இயேசுவை பார்த்தவர்கள் இயேசுவுக்குள் சமூக போராளி யோவான், எலியா, எரேமியாவை பார்த்தார்கள். நமக்குள் இப்படி பார்க்க முடியுமா? இரண்டாவது கேள்வி, நான் யார் என நீங்கள் சொல்லுகிறீர்கள்? சீடர்களை பார்த்து கேட்கிறார், நான் யார் என நீங்கள் சொல்லுகிறீர்கள்? இயேசு யாரு? கடவுளாய் இருந்தவர் மனிதனாக மாறியவர், செல்வராயிருந்தும் ஏழையாக மாறியவர், பாவிகளை அன்பு செய்தவர், ஏற்றுக்கொண்டவர், பாவத்தை மன்னித்தவர், பாவத்தை வெறுத்து ஒதுக்கியவர், நோயாளிகளின் நல்ல மருத்துவர், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், பெண் உரிமைக்காக போராடியவர், வேதனைகளையும் சோதனைகளையும் விமர்சனங்களையும் காயங்களையும் இறப்பையும் தேவைப்பட்டால் நண்பருக்காக உயிர் கொடுக்கவும் துணிந்தவர். என்னை யார் என்று சொல்கிறார்கள்? உங்களிடம் யாராவது கேட்டால் இயேசு யார் என்று கேட்டால், என்னுடைய இயேசு இப்படிப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லுங்கள். அப்படியும் நம்பவில்லையா? இயேசுவாகவே வாழுங்கள், பார்ப்பவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். பிரியமானவர்களே, மறையுரையின் இறுதிக்கு வந்து விடுவோம்.
கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நான் வாழ, ஒரு மீட்பராக, ஏன் மனிதனாக வாழ எனக்கு தடையாயிருப்பது யார், எது, ஏன்? யார் தடையா இருக்கா? என் கணவரா, என் மனைவியா, என் பிள்ளைகளா, என் உடன் பிறந்தோரா, சமூகத்தில் இருப்பவர்களா, அல்லது நிர்வாகத்தில் உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டு பணியாளர்களை உடலை உழைப்பை சுரண்டி திங்கும் புழுக்களா? சுகபோக வாழ்க்கைக்காக வேலியே பயிரை மேய்வது போன்று பல படிநிலைகள் உயர்ந்த நிலையில் இருப்போரே அவர்களா? உங்களுடைய உரிமையை உங்களை நீங்கள் நீங்களாகவே வாழ விடாமல் தடுப்பது எது? இவர்களா? தடுப்பது யார்? இவர்களா? எது உங்களுடைய உரிமையை உங்களுடைய வாழ்வை பறித்து கொண்டது? எது தடையாயிருக்கிறது? பணமா, பதவியா, பட்டமா, மண்ணா, பொன்னா, பெண்ணா, நான் பெரியவன், ஜாதி, மதம், இனம், மொழியா, போட்டி, பொறாமை, ஏற்றத்தாழ்வு, நான் என்கின்ற அகந்தையா? எது உங்களையும் என்னையும் மனிதராக வாழ விடாமல் தடுப்பது எது? ஏன்? என்னுடைய சுயநலத்திற்காகவா? பிறர் நலன் வேண்டாம் என்று, அக்கறை வேண்டாம் என்று சொல்கின்ற எண்ணமா? எனக்குள் கேட்கின்ற சாத்தானின் குரலா? எது தடையாய் இருக்கிறது? இயேசு சொன்னாரே பேதுருவை, நீ தான் முதல் திருத்தந்தை, நீ பாறை உன்மீது என் திரு அவையை கட்டுவேன்னு சொன்னார், திருத்தந்தைன்னு சொன்னார். ஆனால் கடவுளுக்கு உகந்ததை பற்றி எண்ணாமல் இருந்த பொழுது என்ன சொன்னார்? அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். எனக்கு தடையாயிருப்பது யார், எது, ஏன்? அவைகளை பார்த்து அப்பாலே போ சாத்தானே என்று சொல்ல முடியுமா?